பாகிஸ்தான் மீது இந்தியா இன்னும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தவில்லை, எல்லை தாண்டி தாக்குதல் நடத்தவில்லை, பாகிஸ்தான் மீது எந்த விதமான ஏவுகணை பதிலடி தாக்குதல்களையும் நடத்தவில்லை. ஆனால் இப்படி எதுவும் செய்யாமல் பாகிஸ்தானை பதற விட்டுள்ளது இந்தியா. பிரதமர் மோடி தலைமையில் அடுத்தடுத்து மேற்கொள்ளும் நடவடிக்கைகள், எடுக்கும் முடிவுகள் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்த தயாராகி வருகிறதோ, அதற்கான ஆலோசனைகளை, முடிவுகளை எடுக்க தயாராகி வருகிறதோ என்ற விவாதம் எழுந்துள்ளது. மேலும் முக்கியமாக மக்கள் நினைப்பது நிச்சயம் நடக்கும் என்று உறுதியளிக்க விரும்புவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh கூறியுள்ளார். இந்தியா மீது கெட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமர் மோடி தலைமையின் கீழ் நீங்கள் நினைப்பது நிச்சயமாக நடக்கும் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன். இந்தியாவுக்கு கெடுதல் நினைப்போருக்கு தக்க பதிலடி அளிப்பது எனது பொறுப்பு. ஆயுத படைகளுடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம் என்று RajnathSingh கூறியுள்ளார். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா இடைநிறுத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் உள்ள கட்டுப்பாட்டு கோட்டில் உள்ள பல்வேறு இடங்களில் பாகிஸ்தான் துருப்புகள் தூண்டுதலின்றி துப்பாக்கி சூடு நடத்தி வருகின்றன. பத்தாவது நாளாக பாகிஸ்தான் எல்லையில் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்தியா இதற்கு மட்டுமே பதிலடி தருகிறது. மற்றபடி பாகிஸ்தான் மீது இன்னும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தவில்லை, எல்லை தாண்டி தாக்குதல் நடத்தவில்லை, பாகிஸ்தான் மீது எந்த விதமான ஏவுகணை பதிலடி தாக்குதல்களையும் நடத்தவில்லை. ஆனால் இப்படி எதுவும் செய்யாமல் இந்தியா பாகிஸ்தானை பதறவிட்டுள்ளது. குறிப்பாக மூன்று மேற்கு நதிகளான சிந்து, ஜூலம் மற்றும் செனாப் நதிகளில் செனாப் முற்றிலுமாக வற்றியுள்ளது. பாகிஸ்தானில் பஞ்சாபில் உள்ள சியால்கோட்டில் உள்ள இந்த செனாப் நதி பாய்கிறது. இது கடந்த ஐந்து நாட்களாக தண்ணீர் இல்லாமல் வறண்டு ஓடுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அங்கே தண்ணீர் ஓடிய நிலையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி தண்ணீரின்றி வற்றியது. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் ரம்பான் பகுதியில் உள்ள பக்லிகார் அணை மற்றும் வடகிழக்கு பகுதியில் உள்ள கிஷன்கங்கா அணை மூலமாக பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை தடுக்க இந்தியா நடவடிக்கை எடுத்துள்ளது. பக்லிகார் அணையின் நீர் வெளியேறும் வாயில்களில் கதவுகள் மூடப்பட்டு பஞ்சாப் மாகாணம் நோக்கி செல்லும் நீர் ஓட்டம் குறைக்கப்பட்டுள்ளது. இது ஒரு தற்காலிக நடவடிக்கையாக இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு கடும் எச்சரிக்கையாகும் என இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பக்லிகார் அணை ராம்பன் மாவட்டத்திலும் கிஷன்கங்கா வடக்கு காஷ்மீரிலும் உள்ளது. இந்த அணைகளின் நீர் வெளியேற்ற நேரத்தை ஒழுங்குபடுத்தும் அனுமதி மத்திய அரசுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. அறுபது ஆண்டுகளாக இருந்த இந்த ஒப்பந்தம் தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. மேலும் பாகிஸ்தான் மக்கள் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போராட்டங்களை நடத்த முடிவெடுத்துள்ளார்கள். எங்களை விட்டுருங்க, இந்தியா மீது போர் செய்து எங்களை அழித்து விடாதீர்கள் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இதற்கிடையே பாகிஸ்தான் ராணுவத்தில் பீரங்கி வெடிமருந்துகள் உட்பட முக்கிய வெடிபொருள்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் போர் வெடித்தால் பாகிஸ்தானால் வெறும் நான்கு நாட்கள் மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தானால் சில நாட்கள் மட்டுமே சமாளிக்க முடியும். சரியாக சொல்லப்போனால் மோதல் உச்சமடையும் போது வெறும் தொன்னூற்றி ஆறு மணி நேரம் மட்டுமே சமாளிக்கக்கூடிய வெடிமருந்துகளை பாகிஸ்தான் ராணுவம் தனது கைவசம் வைத்திருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவம் எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறது என்பதை இது வெளிச்சம் போட்டு காட்டுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.